GST வரியை மாற்றி குறைந்த வரி நிர்ணயம் செய்வோம் என்று.
பாலாஜி ரெடியா? பாலாஜி.
சொல்லுங்க.
எஸ் சார், பிரைம் மினிஸ்டர் சற்று முன்னாடி வந்து தமிழ்நாடு கேடர்ஸ்ட அவங்க பார்ட்டி தொண்டர்கள்ட்ட பேசியிருக்காரு. தமிழ்நாட்டு அரசை கடுமையா விமர்சனம் பண்ணியிருக்காரு, டிஎம்கே விமர்சனம் பண்ணியிருக்காரு. அந்த தகவல் உங்களுக்கு வந்திருக்கும்.
நாங்கள் இப்போ தான் வரோம், நான் பிரச்சாரத்தில் இருக்கோம்.
என்ன சொல்லியிருக்க? என்ன இல்ல, மத்திய அரசு கொண்டு வரக்கூடிய திட்டங்கள்லாம் நல்ல திட்டங்கள், அது வேணும்னே இவங்க வந்து பிளாக் பண்றாங்க, இம்ப்ளிமெண்ட் பண்ணல, தமிழ்நாட்டுல பெண்கள் வந்து மகிழ்ச்சியா இல்ல அப்படின்னு, அப்புறம் இந்த ட்ரக்ஸ் விஷயத்துல இருந்து எல்லாமே ஆளுங்கட்சி தொடர்பு இருக்கு அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. உங்களுடைய கருத்து?
அதாவது பார்த்தீர்கள் என்றால் பிரதமர் மோடி அவர்கள் இதுவரைக்கும் தமிழ்நாட்டு பக்கம் திரும்பி கூட பார்க்கவில்லை. சென்னையிலே பெரும்பலம் வந்தது. அப்பொழுது நமது முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் நேரடி டெல்லிக்கு சென்று எங்களுக்கு வெள்ளம் வந்திருக்கிறது, நாங்கள் வரலாறு காணாத வெள்ளம், அதற்கு நீ நிதி உதவி தர வேண்டும் என்றார். தருகிறேன் தருகிறேன் தலையாட்டி விட்டு ஒன்றுமே செய்யாமல் பார்த்தீங்கன்றால் 6000 ரூபாய் கொடுக்கும்போது அது தமிழ்நாட்டு அரசு கொடுத்து இதுவரை ஒரு நய பைசாவும் தரவில்லை. பாதிக்கப்பட்ட இடத்தை அவர் பார்க்கவும் இல்லை. ஏன் இப்போது சமீபத்தில் தூத்துக்குடியில் கன்னியாகுமரி வெள்ளம் வந்தபோது இது வந்து இவருக்கு நடந்ததே இல்லை. அப்போது பிரதமர் வந்தாரா? வரலையே. வேற எதுக்கோ வந்தார். தூத்துக்குடி வேற ஏதோ அரசு நிகழ்ச்சிக்கு வந்தார். சென்னைக்கு 3 முறை வந்தார். பாதிக்கப்பட்ட யாரையுமே சந்திக்கவில்லை. தேர்தல் வந்தவுடன் பொய்களை மட்டும் நான் பேசுவேன் என்று சபதம் எடுத்துக்கொண்டு என்று அந்த பிரதமர் பதவிக்கே இழுக்கு செய்கின்ற வகையிலே பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் செயல்பட்டு கொடுக்கிறார்.
சார், இந்த ஐடிக்கு இப்போ காங்கிரஸ் வந்து 1800 க்ரோஸ் கட்டணும்னாங்க. இப்போ அடுத்து சிபிஐக்கும் நோட்டீஸ் போயிருக்கு. இது இப்போ எப்படி பாக்குறீங்க?
அதை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நிச்சயமாக மூன்றாவது முறையாக பிஜேபி மோடி வரமாட்டான்னு தெரிஞ்சு போச்சு. இப்போ என்ன பண்ணுறாங்க, ஏற்கனவே வந்து அவங்க கூட்டணியில் இருக்கின்ற முக்கிய கட்சிகள் யார்? பிஜேபி முக்கிய கட்சிகள் சிபிஐ, இடி, ஐடி, அது அவங்க கூட்டணி. அவன் கூட்டணியை வைத்து கட்சிகளை வைத்து சிபிஐ வச்சு தவறாக தேர்தல் நேரத்திலே தவறாக பயன்படுத்தி இவர்கள் இப்படியாவது நெருக்கடி கொடுத்தால் ஜெயிக்க மாட்டாங்க. ஆனால் ஒன்றே ஒன்று சொல்லிக் கொடுக்கிறேன், இந்திய மக்கள் மாற்றத்தை விரும்புகிறார்கள். 10 ஆண்டு ஆண்ட மோடி இன்னும் வேண்டாம் என்று முடிவெடுத்து விட்டார்கள். இந்திய கூட்டணி வெல்லப் போகிறது. சரியான பாடத்தை பிஜேபிக்கு தள்ளிக்க போகிறது.
மோடியுடைய குற்றச்சாட்டுகள் தமிழ்நாட்டு அரசு மேல, திமுக மேல, அது என்ன ஏதாவது மாற்றத்தை, ஏதோ ஒரு இம்பாக்ட் இருக்கும்னு நினைக்கிறீங்களா? எதனால அப்படி பண்றாரு?
ஏங்க நான் கேட்குறேன், இப்போ வந்து போன மாதம் எங்க பேசல மோடி? தப்பா அடிச்சுக்காதீங்க. போன மாதம் வந்தார்ல மோடி, வந்துருக்கார்ல, அப்ப ஏன் பேசல? இப்போ தேர்தல் நேரத்தில் என்ன வேணாலும் பேசுவார். ஏன் அதே தான் சொன்னார், கருப்பு பணத்தை எடுத்து கொண்டு வந்து ஒவ்வொரு கணக்கில் 15 லட்ச ரூபா போடுறேன்னாரு. தேர்தல் சமயம் சொன்னாரா இல்லையா? இது வரைக்கும் சொன்னதில் பொய்களை அவிழ்த்து விடுகிறார். இது கண்டனத்துக்குரியது. அப்போ நாங்கள் சொல்லுவோம்ல, சிஏஜி ரிப்போர்ட் சொல்லிச்சுல 7 லட்சம் கோடி ரூபாய் மோடி அரசு தவறாக பயன்படுத்தி இருக்குது. அது மேலே எங்க சிபிஐ என்கொயரி வரல, இடி என்கொயரி வரல?